Nediyon வணக்கம். இப்பொழுது இந்த திரையில் பார்த்து கொண்டிருக்கும் இந்த நாலு கால் உள்ள இந்த காங்கிரீட்டான பொருள் பேர் டெட்ராபேட். இது கடல் அரிப்பை தடுப்பதற்காக கடற்கரைகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றன. இது 1951இல் பிரான்ஸ் நாட்டினரால் அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த தொழில்நுட்பமானது இப்பொழுது உலகம் முழுவதும் பயன்படுத்தப்படுகின்றது. ஜப்பானில் கிட்டத்தட்ட 35,000 கிலோமீட்டர் நீளம் கொண்ட கடற்கரையில் கிட்டத்தட்ட பாதி அளவு ஜப்பான் கடற்கரையில் இது பயன்படுத்தப்படுகின்றது. இன்று தமிழகத்திலும் இந்தியாவிலும் அதிகமாக பயன்படுத்தப்படுகின்றது. இப்பொழுது தென் தமிழகத்தில் இது பார்த்துக்கிட்டு இருக்குது மணப்பாடுங்க கடற்கரை. அதாவது திருச்செந்தூரிலிருந்து 17 கிலோமீட்டர் தெற்கு நோக்கி போனா அந்த மணப்பாட்டில் ஒரு மிகப்பெரிய பழங்கால சர்ச்சு ஒன்று, அதாவது தேவாலயம் காணப்படுகின்றது. அந்த இடத்துல தான் இந்த தூண்டில் வளைவு அமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த தூண்டில் வளைவு கட்டுறதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடல் அரிப்பை தடுக்கிறதுக்காகவும் மீனவர்களுடைய படகு பத்திரமா வெளியில போயிட்டு உள்ள வர்றதுக்காகவும் அதை போன்று சுற்றுலாவை வளர்ச்சியடைய வைக்கிறதுக்காகவும் அந்த இடங்கள்ல உள்ள கடல் கட்டுமானங்கள் அரசாங்கத்தாலோ மக்களாலோ மிகப்பெரிய கடல் கட்டுமானம், கடற்கரையில துறைமுகம், அதே போன்று ஜெட்டி அல்லது வேறு விதமான சீவாட்டர் இன்டேக் அவுட்ஃபால் இந்த மாதிரி ஏதாவது கட்டியிருந்தாங்கன்னா அதை பாதுகாக்கிறதுக்காக இதை மாதிரி கட்டுறாங்க. குறிப்பிட்டு இந்த இடத்துல எதுக்கு கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, உடன்குடி அனல் மின் நிலையம் திருச்செந்தூர் மற்றும் குலசைக்கு நடுவுல கட்டியிருக்காங்க. அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கடல்ல நடுவுல 8 கிலோமீட்டருக்கு உள்ள போய் துறைமுகம் ஒண்ணு நிலக்கரி இறக்குறதுக்காக கட்டியிருக்காங்க. அந்த காரணத்தால இந்த பகுதிகளில் பல இடங்களிலும் கடல் அரிப்பும் கடல் மணல் குவிப்பும் ஏற்பட்டது. அதை தடுப்பதற்காக கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அல்லது 1.5 கிலோ 1 முதல் 2 கிலோமீட்டர் நீளம் கொண்ட தூண்டில் வளைவு பாலங்கள் பல இடங்களிலும் கட்டப்பட்டுள்ளன. அதாவது மணப்பாடியிலிருந்து கிட்டத்தட்ட வீரபாண்டியபுரம் வரை திருச்செந்தூரிலும் கடல் அரிப்பு அதனால்தான் ஏற்பட்டது. அதனால்தான் அங்கேயும் இப்போ தூண்டில் வளைவு பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் இந்த கடற்கரையானது இப்பொழுது பாதுகாப்பாக இருக்கின்றது.